பாதாள காளின்னு சொல்லலாம், பாதாள பைரவின்னு சொல்லலாம். அகோர தெய்வங்கள் வச்சு வழிபாடு முறை பண்ணுவாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
மந்திர பிரயோகம், மாந்திரீகங்கிறது வேற, பில்லிங்கிறது வேற, ஏவலங்கிறது வேற, சூன்யங்கிறது வேற. சூன்யம்னா ஜீரோ. கரும்பூனையோட ரத்தத்தை வச்சு சில மூலிகைகள் யூஸ் பண்ணி வேற மீ மிருகங்களை வசியப்படுத்தியிருக்காங்க. கையை தடவிட்டு காட்டில் நம்ம வேட்டையாடுறது போனோம்னா அந்த பாம்புக்கு நம்மளோட நிழல் பட்டாலும் அது அசையாமல் நின்றும். நம்மளோட முடி, துணி, நகம், எச்சில் அந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படும். ஃபோட்டோஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோ வச்சு பண்ணலாமா?
பக்கவாதம், கேன்சர் நோய், அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வருதுனாக்கா மனிதரோட உடல் உறுப்புகள் யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா பன்றி அதோட பிளட்டு, கருப்பு குதிரை, கருப்பு கோழி, இவங்களோட வம்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி தான் அடிச்சு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா புதுக்கோட்டை நசீமா அம்மா கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம். ஆன்மீக கிளிட்ஸ் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ஸோ புதுக்கோட்டை நசீமா அம்மா அப்படின்னு சொன்னாலே பில்லி சூனியம், அதை பற்றி தான் அவங்க கிட்ட நிறைய கேட்கலாம். மாந்திரிகத்தை பற்றின என்ன வகையான கேள்வி கேட்டாலும் அவங்க கிட்ட இருந்து ஒரு தெளிவான விளக்கம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு முக்கியமான கேள்வி, பில்லி சூனியம் அப்படின்னா என்ன? ஸோ எந்த வார்த்தை எடுத்தாலும் பில்லி சூனியம் செஞ்சிருவாங்க, இவங்க வந்து பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த வார்த்தைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த பில்லி சூனியம் மாந்திரிகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
இந்த பில்லிங்கிறது இப்போ ஹிந்தியில் வந்து பூனை, ஓகேவா? அந்த பூனையை வச்சு செய்யக்கூடியது தான் பில்லி. பில்லிங்கிறது சில தெளிவான வேர்ட்ஸ் இல்லாமல் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது ஒரு வார்த்தை தான், சரிங்களா? ஆனால் பூனையை வச்சு நிறைய விஷயங்கள் செய்ய முடியும்.
ஓகே,
இப்போ விஷயம் வந்து ஒரு சூனியம் மந்திரம் அப்படின்னு சொன்னாலே பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மாந்திரிகம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது ரெண்டுமே ஒரு ஒரே விஷயம் தானா? ஒரு ஒரே விஷயம் தான் பண்ணுவாங்களா?
வேறு வேறு விஷயம்.
ஓகே.
ஓகே, அதாவது மாந்திரிகங்கிறது வேர்டு நான் சொல்லிட்டேன்.
ம்.
மாந்திரிகங்கிறது மந்திரங்கள் மந்திரங்கள் பிரயோகப்படுத்தி செய்யக்கூடியது மாந்திரிகம். ஓகே, அந்த மந்திரங்கள் ப பிரயோகப்படுத்தும் போது நம்ம படையலுக்குன்னு சில விஷயங்கள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவையான விஷயங்கள் சொல்ல போய் தான் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. என்னது? பில்லி, சூன்யம், ஏவல். ஓகே, வேறு வேறு வேர்டு, அவங்களுக்கு தெரிஞ்ச விதமான வேர்டுகள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? ஆனால் வேறு வேறு தான். அதாவது மந்திர பிரயோகம், மாந்திரீகங்கிறது வேறு, பில்லிங்கிறது வேறு, ஏவலங்கிறது வேறு, சூன்யங்கிறது வேறு. சூன்யம்னா ஜீரோ.
ஆஹா, சூனியம்னா என்ன? எனக்கு அது புரியல. சூனியம்னா என்ன பண்ணுவாங்க?
சூன்யம் செஞ்சுட்டாங்க, சூன்யம் வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ம்.
அது ஜீரோ. சும்மா அந்த வேர்டு வந்து குறிப்பிட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
சும்மா அது வார்த்தை மட்டும்தான்.
வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்ப பில்லி சூனியம், பில்லி அப்படின்னு சொன்னா பில்லி சூனியம் மாந்திரிகத்துல பில்லி எடுத்துக்கலாம். இந்த பில்லி மாந்திரிகத்தின் மூலமா என்ன பெறலாம்? பில்லியை வச்சு என்னென்ன செய்யலாம்?
நல்ல விஷயங்கள் பிரயோகப்படுத்தணும்னாக்கா சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில மிருகங்கள், அகோரமான மிருகங்கள், அப்போல்லாம் காடு தானே ஃபுல்லாக, காட்டில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த கரும்பூனையோட ரத்தத்தை வச்சு சில மூலிகைகள் யூஸ் பண்ணி வேறு மீ மிருகங்களை வசியப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? வசியப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளை நம்மளை நோக்கி வராமல் நம்மளை பார்த்தாலே பயந்து ஓடி போகிற அளவுக்கு அதுங்களை செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் பில்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, பில்லிங்கிற வேர்டு இதுக்காக தான் கொண்டு வந்துச்சு. ஏன்னா அதோட ரத்தமும் கழிவும், புரியுதுங்களா? ரெண்டுமே வேணும். ஒன்று எடுத்தாலும் வேலைக்காகாது. சில பேர் பிளட்டாக எடுத்து யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் அதோட கழிவு மட்டும் தனியாக யூஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக இருக்கணும். ஒரு துளி கூட வந்து என்ன ஆகக்கூடாது, கலர் இருக்கக்கூடாது. அதோட கண்ணு முதற்கொண்டு பிளாக்காக இருக்கும்,
ஓ, அந்த பூனையோட கண்ணு கூட கருப்பு கலர்ல இருக்கணும்.
ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும். உடம்பு முதற்கொண்டு கண்ணு வரைக்கும் எல்லாமே பிளாக்காக இருக்கும். அதை எடுத்துட்டு வேறு அகோரமான மிருகங்கள், புலி, சிங்கம், யானை, ஓகேங்களா? இந்த பாம்பு கூட என்னென்னா அதோட மை இருக்கு இல்லையா, மையை தடவிட்டு காட்டில் நம்ம வேட்டையாடுறது போனோம்னா அந்த பாம்புக்கு நம்மளோட நிழல் பட்டாலும் அது அசையாமல் நின்றும்.
ஓகே.
அது இருக்குது. வேகமாக நம்மளை நோக்கி வருதுன்னா அந்த மையை யூஸ் பண்ணி அதோட ஸ்மெல் அதுக்கு பட்ட உடனே அது அசையாமல் நிற்கும்.
இது அந்த கருப்பு பில்லியோட my.
My, சரிங்களா?
Okay, okay.
அந்த மாதிரி மை பயன்படுத்தி சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மனிதர்களை தாக்க விலங்குகள் வருதோ இல்லை அவங்க தவம் செய்யக்கூடிய போதோ தியானம் செய்யக்கூடியதும் இல்லை மூலிகை எடுக்க போகும்போதோ அவங்கள எந்த விலங்குகளும் தாக்காமல் இருக்க இது மந்திர பிரயோகம் பண்ணி அந்த பில்லியோட பிளட்டு எடுத்து, பூனையோட பிளட்டு எடுத்து சில விஷயங்கள் செஞ்சு பாதுகாத்துக்கிறதுக்காக பண்ணியிருக்கிற விஷயம். சரிங்களா? இதே வந்து கெட்டது செய்யணும் அப்படின்னா நம்மளை ஒரு ஒரு ஆளை வந்து அழிக்க கூட செய்யலாம். ஓகே, அது நம்ம கெட்டது செய்கிற விஷயங்கள் வேண்டாம். ஓகேங்களா?
பில்லி மாந்திரிகத்துல வந்து பூனை வந்து எதுக்காக யூஸ் பண்றாங்க? ஏன் பூனைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? பூனையை தான் அந்த பில்லி சூனியத்துக்கு, பில்லி மந்தி மாந்திரிகம் பண்றதுக்கு யூஸ் பண்ணணும்னு கொண்டு வந்து வைக்கிறாங்க.
நேச்சுரலாக வந்து இப்போ எங் எங்கள் முஸ்லீம் முறையில் வந்து பூனை வளர்க்குறது சிறப்புன்னு சொல்கிறாங்க. ரசூலுல்லாவுக்கே பூனை பிடிக்கும். பூனை வந்து ஒரு அன்பான உயிரினம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பூனை நம்ம வீட்டுக்குள்ளே வளர்த்தாலோ அது நம்ம வீட்டுக்குள்ளே குட்டி போட்டு சந்தோஷமாக நடந்தாலே வீட்டில் வந்து செல்வ செழிப்பு தங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமே இருக்குது. புரியுதுங்களா? பூனை வாங்கிறது வந்து அது அவ்வளோ ஈஸியாக யார்கிட்டேயும் பழகிடாது. அது பழகுச்சனாவே, இயற்கையாக நம்மகிட்ட பழகுச்சு, நம்ம வீட்டில் நான் ஹாப்பியாக அதை நடமாடுதுனாவே அவங்க வீட்டில் ஒரு சந்தோஷம் நிலைஞ்சிருக்கும். புரியுதுங்களா? அப்போது அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹாப்பியாக இருப்பாங்க, பிஸ்னஸில் நல்லா இருப்பாங்க. ஓகே, எந்த வியாதியும் நம்மளுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதை அக்செப்ட் பண்ணிக்கும்.
ஓ, பூனைக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
சரிங்களா? நம்மள ஒரு இறை சக்தி மாதிரி பாதுகாக்கும் அது பூனை.
ம் ம் ம்
ஓகேங்களா? அதனால பூனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
சரிங்களா?
பில்லியை வச்சு சில விஷயங்கள் பண்ணும்போது என்ன மாதிரியான தாக்கமெல்லாம் இருக்கும்?
ரொம்ப மோசமான தாக்கங்கள் செய்யலாம்.
ம் ம்
ஓகே, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அழிவுகள் செய்கிறத செய்கிறவங்க வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப பணம் காசு கொடுத்து செய்ய வேண்டியதில்லை. அது எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் சிரமப்படணும்.
ம்
ஒரு நாள் பில்லி மாந்திரிகத்தினால பா பில்லியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஆகிடும்னா, முதல்ல அவங்க கை கால் வந்து ஊசி மா ஊசியில் குத்துற மாதிரி இருக்கும்.
ஓ
ஓகே, ஹெடேக் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு அரிப்பு, திடீர்னு உடம்பெல்லாம் அரிப்பு வர்றது, ஏதோ ஊறுற மாதிரி இருக்கிறது, தீய கனவுகள் வர்றது.
ம் ம்
அவங்க நல்லா தான் இருப்பாங்க, எதுக்கு விழுவுறாங்கன்னே தெரியல, விழு விழுந்துருவாங்க.
ம் ம்
சரிங்களா? அதே மாதிரி வந்து சைடு எஃபெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நான் எனக்கு மயக்கம் வருது, அந்த டெம்ப்ரேச்சர் இருக்கு இல்லையா, பிளட் பவர் இன்க்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஹை பவர் ஆனால் என்ன ஆகும், பிளட்டு அணுக்கள் துடிப்பு, நம்ம இதய துடிப்பு அதிகமானால் ஹை ப்ரெஷர். ஓகே, அதுவும் செய்ய முடியும் இதை வச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
ஓகே, அதே லோ ப்ரெஷரும் பண்ண முடியும்,
ஸோ ஒரு மனு மனிதனோட உடம்புக்குள்ள விளையாடலாம்னு சொல்றீங்க.
விளாடலாம். Okay, Low pressure பண்ணால் என்ன ஆகும்னா அவன் வந்து மயக்கம் போட்டு விழுந்தானா கோமா கூட போகலாம்.
okay. ம் ம்
நல்லா இருந்தாங்க, விழுந்தாங்க, ஆனால் கோமாக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம். ஆமா.
இதை வச்சு கூட செய்யலாம்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
நல்ல டாப்பில் இருக்கிற பிஸ்னஸ் மேனை வீழ்த்தணுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. சரியா?
ம்ஹ்ம்.
பிஸ்னஸ் மேனுன்னு சொல்கிறத விட அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து சூக்ஷ்மமாக ம நம்ம வந்து போர் கொடுக்காமையே வீழ்த்தணுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்களாம்.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
போர் கொடுக்கக்கூடாது, மக்களை அழிக்கக்கூடாது, சேப்பாயை எதிரியை அடிக்கணும்னா இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ
அதனால் இது ஃபேமஸாக.
ஸோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, போகிற வழியில் பூனை போயிடுச்சுன்னா நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த பூனையில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் சொல்லும்போது தான் ஒரு தெளிவாக தெரியுது.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிட்டேன், ஒரு வீட்டில் இருந்தாக்கா ஒரு குடும்பத்தையே பாதுகாக்கும் அது.
ம், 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 ம்.
சரியா? அதே மாதிரி அதாவது எல்லா பூனைகள் வச்சு எல்லா விஷயம் செய்ய முடியாது. அந்த பூனை வகையில் ஒரு வகையானது இந்த கருப்பு வகையான பூனை.
ம், ம், ம்,
ஓகே, நீங்கள் நிறைய பாருங்கள், கருப்பு பூனை ரேர் தான், நம்மளுக்கு கிடைக்காது அதிகமாக.
ம்.
அது இருந்தாலும் கண்ணில் படாது, மறைஞ்சு தான் வாழும்.
ஓகே. ம்.
ஓகே, ஏன்னா அது அது மாட்டினா கொன்றுவாங்கன்னு தெரியும், அதனால மாட்டாது.
ம். பில்லியை வச்சு சில விஷயங்கள் செய்யும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம கூர்ந்து கவனிக்கணும்? பில்லியை வச்சு சுனி ஐ மீன் சில விஷயங்கள் பண்ணும்போது அது எங்கே செய்வாங்க? ஸோ ஒரு இடம் இருக்கும். சில விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கான தனியான இடம் வேணும். இந்த இடத்துல தான் பண்ணணும். தனியாக ஒரு நா சில பேர் சில நேரம்லாம் பார்த்தா சில பூஜைகள் பண்ணுறதுக்கு நடு சுடுகாட்டில் போய் உட்காந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கும். இப்போ பில்லியை வச்சு ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க, இந்த காரியத்துக்காக இந்த விஷயம் பண்ண போகிறாங்கன்னா அது எங்கே செய்வாங்க?
அது வந்து அமாவாசைக்கு செய்வாங்க, ராவுகாலம் செய்வாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தேய்பிறையில் வந்து அஷ்டமி நவமி நாட்களில் செய்வாங்க.
எந்த இடத்துல செய்வாங்க?
சரிங்களா? நாலு ரூம், ஒரு ரூம்குள்ளே பண்ணுறதுக்கும் அவங்களால சாத்தியம்னா பண்ணுவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? சுடுகாட்டுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
மெயினாக வந்து சுடுகாடுங்கிறது பெருசாக யூஸ் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சுடுகாட்டிலேயே தெய்வங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
ம்.
கடைசியாக எல்லோரும் போக போகிறது சுடுகாடு.
ம். ம்.
ஓகே, எல்லாருமே சுடுகாட்டுக்கு போகணுமான்னா இல்லை. ச தந்திரமாக செயல்படுறவன் சிறப்பான மாந்திரிகன், சரியா? சிறப்பான ஆளுன்னா நாலு செவத்துக்குள்ளேயே பொருளை வச்சு வேலையை செஞ்சிடலாம். ஓகே, சுடுகாட்டை தேடி போக வேண்டிய இல்லை, அப்பார்ட்மெண்ட்லேயே வேலை செய்யலாம்.
பில்லியை வச்சு சில விஷயம் பண்ணும்போது என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க? இப்போ பூஜைன்னு வந்தாலே பூ, பழம், எலுமிச்சம்பழம் நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணுவாங்க. பில்லியை வச்சு பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை வச்சு யூஸ் பண்ணுவாங்க? என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க முக்கியமாக?
அதாவது இந்த பொருட்கள்னு போகும்போது நம்மளுக்கு மெயினான கான்செப்டே அதோட கழிவும் ரத்தமும்னு சொல்லிட்டேன். ஓகே, அப்போ அது மெயின்.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் யாருக்கு செய்ய போகிறாங்களோ அவங்களோட முடி, துணி, நகம், எச்சில் அந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படும். ஓகேவா? ஃபோட்டோஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோட்டோஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோ வச்சு பண்ணலாமா?
ஓகேவா?
ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணுறது நிறைய பேருக்கு வந்து தெரியுமா அப்படின்னா ரொம்ப ரேருன்னு தான் சொல்லுவேன். அதாவது அவனுக்கு ஆதாயம் இருந்தால் செய்வான், சும்மா சும்மா ஏன் செய்ய போகிறான்? புரியுதுங்களா? ஆதாயம் இல்லாமல் எவனும் செய்ய மாட்டான். அப்போது உங்களை அழிக்கிறதுக்கு அவன் ஏதோ ஒரு ப்ளேம் பண்ணியிருக்கணும், இல்லை எதிரியாக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்குள்ள ஏதனா பிரச்சனையாக இருக்கணும், இல்லை சொத்து தகராறாக இருக்கலாம், வேறு விஷயங்கள்லாம் இருக்கலாம். சரியா? இதுக்கு வேறு பொருட்கள்னா நிறைய பொருட்கள் இருக்குது. அது மக்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்துறது தவறான விஷயம் என்னை கொண்டு. சரிங்களா? அந்த அதை வச்சுக்கிட்டு நம்ம என்னெல்லாம் பொருட்கள் போடுறோன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே விஷயம் வேஸ்ட்டு. புரியுதுங்களா? அதுதான் ரகசியம்.
பில்லியை வச்சு சில விஷயங்கள் பண்ணும்போது அது சில நம்பிக்கைகள் இருக்கும். ஸோ இந்த விஷயம் பண்ணுனா சில நம்பிக்கைகள் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை வச்சு பண்ணும்போது என்ன மாதிரியான நம்பிக்கைகள் ஏற்படும்?
அம்மா அதுதான் சொன்னேனேம்மா, நம்ம காட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து மிருகங்கள் கிட்டேருந்து பாதுகாத்துக்கிற விஷயங்கள் செய்யும்போது நிறைய பேர் நாடி வராங்க.
ம்.
ஓகேவா?
ம்.
இதே தான் எதிரி ஸ்தம்பனம் பண்ணலாம்.
ஓ!
இப்போ நம்மளுக்கு அவன் ஒரு ஆஃபீஸில் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவன் நம்ம பக்கம் வராமே பண்ணணும்னா இதுதான் விஷயம்.
சரி. சரி.
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ம்.
அது சேஃப்டின்னு சொல்லுவேன்.
ம்.
சரியா? இப்போ ஒருத்தன் வந்து நம்மகிட்ட பல கோடி ரூபாய் ஏமாற்றிட்டான், சரியா? வாங்க முடியுமானா இதை வச்சு வாங்க முடியாது.
ம்.
நம்ம வந்து ஸ்தம்பனம் மட்டும்தான் பண்ண முடியும். அவன் நம்மளை நோக்கி வர முடியாத அளவுக்கு பண்ண முடியும். இப்போ நம்மகிட்ட பல கோடி ரூபாய் பணம் வாங்கியிருப்பான், அவன் அந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பான். நம்ம அவனை நோக்கி போய் கேட்கணுன்னா கேட்க முடியாது. ஓகே, நம்மகிட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கியிருப்பான். நம்ம முயற்சி பண்ணுவோம், கேட்டு எப்படியாச்சும் வாங்கிடணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனால் நம்ம முயற்சி தோல்வியாக போகும், வெற்றி அடைய மாட்டோம். அவன்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ ஒரு ஆ ஒருத்தவங்க ஒரு ஒரு ஆள் ஒரு நெகட்டிவாக ஒரு விஷயம் நடக்குது, இது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத வந்துட்டு பில்லியை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும்.
சேம். ஆமாம், அவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க, அவங்க அது சேஃப்டியாக நினைப்பாங்க.
ஸோ அது பளிச்சிருக்கா? ஆ, ஆ.
ஆனால் நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கும்.
ம்.
புரியுது எல்லாம் சொல்கிறது?
ம், ம்.
ஏன்னா நான் பணத்தை கொடுத்துட்டேன், இப்போ நான் தானே முட்டாள் ஆவேன். ஓகே, அவன் ஏன் பணத்தை வாங்கிட்டு என்னையே வந்து அவன் பக்கம் வராத வடிக்கு ஸ்தம்பித்து வைக்கிறான்னா எவ்வளோ மோசமான விஷயம்.
கண்டிப்பா.
ஓகே, அது மோசமான செயல் தான்.
பில்லியை வச்சு ஒரு விஷயம் செய்யும்போது அதுக்கு நேரம் காலமெல்லாம் இருக்கா? இந்த நேரத்துல தான் பூனையை வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்லை எந்த நேரத்துனாலும் பண்ணலாம்?
இல்லைம்மா, சிறப்பான நேரங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இப்போ ஸ்தம்பனத்துக்குன்னு சொன்னாக்கா நம்ம ராகுகாலம் எடுத்துக்கலாம், அமாவாசை எடுத்துக்கலாம்.
சம்மணம்னா என்ன?
ஸ்தம்பனம்னா ஒரு இடத்துல இப்போ அசையாமல் நம்மளோட வேலைகள் எதுவும் நடக்கக்கூடாது.
ம்.
எனக்கு சிறப்பாக இப்போ போனேம்மா, ஒரு ஆள் சந்திக்க போகிறேன், இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நடக்கவே இல்லை, எது எடுத்தாலும் எனக்கு தடங்களாகவே இருக்குது, எதுவுமே ஓகே ஓகே ஆக மாட்டேங்குதுன்னா அதுதான் ஸ்தம்பனம்.
ஓகே.
ஓகே, அவனோட ஒர்க்கெல்லாம் மடக்கி போடுறது தான் ஸ்தம்பனம்.
ம் ம்
சரியா? ஸ்தம்பித்து வைக்கிறதுன்னு சொல்கிறது. எல்லா விஷயத்தையும் ஸ்தம்பனம் பண்ணலாம். பணம், காசு, உடம்புல இருக்கிற எல்லா விஷயங்களும் நம்ம அது பயன்படுத்திக்கலாம். அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயம் தான் இது ஸ்தம்பனங்கிறது. அப்போ அவன் என்னத்தை பண்ணுவான் அப்படின்னாக்கா, உங்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. சரியா? நீ என்னோட எதிரி, இப்போ நீ கலகலப்பாக இருந்தாக்கா எனக்கு பிடிக்காது இல்லையா? அதனால உன்னை எந்த வேலையும் நடக்க விடாமல் நான் எனக்கு சாதகமாக யூஸ் பண்ணேன்.
ஓகே.
சரிங்களா? இதே வந்து அண்டைய காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ காட்டில் போய் தான் விவசாயம் பண்ண வேண்டியதாக இருக்கும். காட்டு விலங்குகள் வந்துடும். அந்த விலங்குகள் நம்மளை பார்த்தாக்கா அதுங்க வந்து திரும்பி போயிடும். ஓகே, நம்ம பக்கம் வராது. அந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்க முடியும்.
பில்லியை வச்சு சில விஷயங்கள் பண்ணும்போது பூனை மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா, இல்லை பூனை இல்லாமல் வேற ஏதாவது விலங்குகளையும் யூஸ் பண்ணலாமா?
மோசமான இப்போ பக்கவாதம், கேன்சர் நோய், அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வருதுனாக்கா மனிதரோட உடல் உறுப்புகள் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இல்லைன்னா பன்றி, ஓகே, வராகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட பிளட்டு அதையும் வராகத்தையும் யூஸ் பண்ணுவாங்க.
ம் சில
கருப்பு இது என்ன சொல்கிறது, குதிரை, கருப்பு குதிரை, கருப்பு கோழி, கரு கருங்கோழின்னே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. கருங்கோழியோட பிளட்டு பார்த்தாவே பிளாக்காகவே இருக்கும். ஓகே, அது யூஸ் பண்ணி பண்ணுறது இன்னும் மோசமாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி கருப்பு காகத்தை வச்சியும் சில பேர் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஆனால் அது கருப்பாக தான் இருக்கணும், எல்லாமே கருப்பாக தான் இருக்கணும்.
எல்லாமே பிளாக்காக தான் இருக்கும்.
ஓகே.
ஓகே, அது எல்லாமே வந்து மோசமான செயல்கள். இவன் வந்து இவனோட பாரம்பரியமே அழிஞ்சு போகணும், புரியுதுங்களா? இவங்களோட வம்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி தான் அடிச்சிருப்பாங்க.
ம் ம்
ஓகேவா? அது சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. நம்ம அது எடுக்கும் போது நம்மளும் அவங்களோட உயிர் பணையம் வச்சுருக்காங்களோ இல்லையா, நம்மளோட உயிர் பணையம் வச்சு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நம்மளையும் வந்து தாக்கும்.
ம். கண்டிப்பா.
ஓகே, இப்போ ஒருத்த வந்து நீ பள்ளத்தில் இருக்க, நான் உன்னை மீட்கணும்னு நினைக்கிறேன், மேலே இருக்கிற எதிரி சும்மா விடுவானா என்ன? என்னையும் தள்ள தான் பார்ப்பான். அந்த மாதிரி நிறைய அடி வாங்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே. ஒரு விஷயம் கேட்கணும். இப்போ வந்துட்டு கருப்பு கலர்ல இருக்க நிறைய விலங்குகளை யூஸ் பண்ணுவாங்க. விலங்குகளை மீன் பூனையை உயிரோட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து அது கழிவுல இருந்தும் அது ரத்தத்துல இருந்தும் நிறைய விஷயங்கள் எடுப்பாங்க. ஸோ மற்ற விலங்குகளும் அப்படித்தானா, இல்லை அந்த விலங்குகள்லாம் இறந்ததுக்கு அப்புறம்?
அம்மா, ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கு யூஸ் ஆகும்.
ம்
புரியுதுங்களா? அந்த கருப்பாக இருக்கிறவோட மிருகங்கள் அவங்க சூஸ் பண்ணுறது வச்சு தான் அதோட பார்ட் எது எடுத்து அவங்க செய்கிறாங்கோ அந்த எஃபெக்ட் அவனுக்கு வரும். கை கால் எடுத்து செஞ்சால் கை கால் விழுந்து போகும், ஆட்டு எடுத்து பண்ணால் அட்டாக் வந்துடும். புரியுதுங்களா? திடீர்னு மரணம் அடைஞ்சிருவான், திடீர்னு அடைவான், எதுக்கு அடைவானே தெரியாது. ஓகே, இப்போ அவன் வந்து காசு பணம் இல்லாதவனா இல்லை எதுவுமே வசதி இல்லாதவனா அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே இருக்கும். பட் ஏதோ ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருப்பான். சரியா? மென்டலி ஆயிடுவாங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதோட மூளைகள் வச்சு நம்ம அந்த மாதிரி செய்யலாம், பித்து பிடிச்சிக்கலாம். ஓகே, பித்து பிடிக்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் பயன்படுத்துவாங்க, ஊமத்தங்காய் விதை, ஊமத்தங்காய் சொல்லுவாங்க இல்லையா, அதோட விதையும் இதுங்களில் யூஸ் பண்ணிப்பாங்க.
திடீர்னு நல்லா இருக்கிறவங்க பைத்தியம் மாதிரி ஆயிடுவாங்க.
ஆமாம், ஓகே. இப்போது அது வெரி டேஞ்சரஸ்ன்னு சொல்லு. ஓகேவா? ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயங்கள் இது, இதை கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா படுத்த படுக்கையாகவே இருப்பாங்க, எந்திரிக்க முடியாது, அவங்களுக்கு சுயநினைவே இருக்காது. சில பேருக்கு சுயநினைவு இருந்தாலும் கை கால் அசைவு இருக்காது. ஓகே, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னா ஜடான்னு சொல்லுவாங்க, ஜடப்பணமாக இருக்காங்க, எந்த ஒரு அசைவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படுக்க போடுறதுன்னா இந்த மாதிரி விஷயம்.
பில்லியை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுறது எந்த கலாச்சாரத்தில் வந்துட்டு இது சொல்லப்பட்டிருக்கு? ஸோ இப்போ ஹிந்துஸை பார்த்தா சில விஷயங்கள் சொல்லுவாங்க, கிறிஸ்டின்ஸை பார்த்தா பைபிள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவங்க இதில் பாவ பாவ மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ முஸ்லீம்ஸ்லேயே சில விஷயங்கள் இருக்குது. ஸோ ஜின்னே பயங்காட்டுற ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அது முஸ்லீம்ஸ் தான், குரான் தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த பில்லியை வச்சு ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா அது வந்துட்டு எந்த கலாச்சாரத்துக்கு அடிப்படையில் வருது?
இது அதாவது கலாச்சாரம்னு போ போனோன்னு பார்த்தீங்களே, மலைவாழ் மக்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. காட்டுவாசிங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து சித்தர்கள் பயன்படுத்திருக்காங்க. ஒவ்வொரு எல்லா கலாச்சாரத்துக்கும் இது மேட்ச் ஆகாது. பட் யார் வேணாலும் பண்ணலாம், கற்றுக்கிட்டவன் எது வேணாலும் பண்ணலாம். ஓகே, புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ நான் எந்த மதத்துக்காரானாலும் அந்த வித்தையை நான் கற்றுருக்கேன்னா நான் பயன்படுத்தலாம்.
பில்லியை வச்சு நீங்கள் சொன்னீங்க ஒரு மனிதனை வந்து எப்படி வேணாலும் தாக்கலாம், ஹார்ட் அட்டாக் வர வைக்கலாம், கை கால் விழ வைக்கலாம், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆக்கலாம், பித்து பிடிச்ச மாதிரி ஆக்கலாம்னு சொல்லிட்டு எப்படி ஆக்குறாங்க தெரியுமா? இவங்க இப்படி ஆயிரணும், இவங்க இவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க திரும்பி குணமடைஞ்சிருக்காங்களா இல்லை குணம் அடைய வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குமா. அது என்னன்னா சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்கன்னா ஒன்று அவங்க இறக்க வாய்ப்பிடலாம், இல்லை ஒன்று ஒன்று வந்து நம்ம பண்ணுற வேலை வந்து லேட் ஆகலாம். ஆனால் காப்பாற்றலாம், காப்பாற்ற முடியும். சரிங்களா? அதுக்கு ஆப்போசிட்டான வேலைகளும் வித்துக்களும் நிறைய வந்து குருமார்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
பில்லியை வச்சு இந்தந்த விஷயங்கள் பண்ணலாம்னு சொல்லும்போது ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது ஒவ்வொரு தெய்வத்தை வந்துட்டு அனுசரிப்பாங்க. ஸோ காளியை சில பேர் வழிபடுவாங்க, சிவனை சில பேர் வழிபடுவாங்க, சில பேர் வந்து குரான்ல சொல்றதை மட்டும் கேட்டு அதை அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் கிறிஸ்டின்ஸ் அதில் பார்த்தா வந்து அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு. சில பேர் ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க, சில பேர் ஒரு சில விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. இந்த பில்லியை வச்சு சில விஷயங்கள் பண்றவங்க யார் யார் அனுசரிப்பாங்க? இப்போ எந்த தெய்வம், குறிப்பா எந்த தெய்வத்தை வச்சு தெய்வத்துக்கு கீழே இதை வச்சு பண்ணுவாங்க?
அம்மா, அதாவது இந்த பில்லி ஏவல் செய்கிறவங்க வந்து தெய்வங்களை அதிகமாக வழிபாடு பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா?
ஓகே.
ஏவன் இவன் அழிவு நோக்கி தான் அதிகமாக பயன்படுத்துகிறான்.
அப்ப அவங்க அவங்களுக்கு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு.
இல்லை சொல்கிறது கேளுங்களேன், அழிவை நோக்கி தான் பயன்படுத்துகிறான்.
ம்.
இவன் வந்து ஆன்மாக்கள் வச்சுருப்பான், அகோர தெய்வங்கள் வச்சுருப்பான்.
ம்ஹும்.
அகோர தெய்வங்கள் மீன்ஸ் பாதாளத்தில் இருக்கிற பல பாதாள காளின்னு சொல்லலாம், பாதாள பைரவின்னு சொல்லலாம், இல்லை பாதாள பைரவருன்னு சொல்லலாம், ஓகேங்களா?
ம். ம். ம்.
ருத்ரர்னு சொல்லலாம். ஓகே, அந்த மாதிரி அகோர தெய்வங்களை வச்சு வழிபாடு முறை பண்ணுவாங்க. இவங்களுக்கு அந்த தெய்வங்கக்கிட்ட வந்து ஆண்மக்கள் சீக்கிரம் கட்டுப்படும். ஓகே, ஆண்மக்கள் வச்சுக்கிட்டாதான் இந்த மாதிரி செய்யும் போது அவன் ஒரு ஏவல் செய்யும் போது வேறு யாருன்னா நம்மள மாதிரி ஆட்கள் வந்து செஞ்சாக்கா அது எதிர்த்த முடியும். ஓகே, அவனால் அந்த தைரியத்தினால அவன் செய்கிறான். ஓகேவா?
ஆனா அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை கடவுள் இருக்கு.
இருக்கு.
ஓகே. ஸோ அந்த கடவுள் கீழே தான் பண்ணுவாங்க.
ஓகே, கண்டிப்பாக ஏதோ ஒரு க கடவுளை வந்து சித்தி பண்ணி வச்சுருப்பாங்க.
இந்த கடவுள் இந்த மதம்.
அது அகோரமான தெய்வங்களாக தான் இருக்கும்.
ஓகே. அப்ப பில்லின்னு பொறுத்த பில்லின்னு சொன்னாலே அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஒரு மனிதனை என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அவங்களும் ஒரு கடவுளோட வழியில தான் போறாங்க. ஸோ பில்லியை பற்றின ஒரு விளக்கம் தெளிவாக கொடுத்துருக்கீங்க.
சரிங்க,
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள் ஜோதிடர் ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.